எஸ் ஜோதி முருகன் அவர்கள் விழா கமிட்டிற்கு 5001 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். அடுத்த கனிமாடு வாடிவாசல் சிறுத்தை கனி அவர்களை வாடிவாசல் வச்சுக்கோங்க. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக தொம்பு சுந்தர் குழு வீரர்கள்.
நண்பர்கள் அதனைத் தொடர்ந்து தென்மலை வீர விளையாட்டு குழு காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக குருவித்துறை சந்தியர் வகுத்து கூட அதனைத் தொடர்ந்து நத்தம் விருப்ப காலை அந்த காலை எதிர்கொள்வதாக கடைசி வீரர்கள். அதனைத் தொடர்ந்து
அண்ணே, அடுத்த மாதிரி யாப்புதுப்பட்டி சிறுத்தை கனி காலை வாடிவாசலுக்கு கொண்டு வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக முத்தாரம்மன் போச்சிராஜா ஜல்லிக்கட்டு பேரை காலை வாடிவாசலுக்கு வந்துருங்க. தென்மலை கருப்பு வீரர் விளையாட்டு குழு காலை வாடிவாசலுக்கு வந்துருங்க. 3 மாடு அறிவிச்சாச்சு. 3 மாட்டுல எந்த மாடு வருதோ இறக்கிடுவோம். 3 டீம் அழகை நண்பர்கள், வாவிட மருந்து குழு வீரர்கள், குருவித்துறை வீரர்கள். 3 அணி யார் முதல்ல வரையில 3 மாட்டுக்கு எந்த ஒரு மாட்டுக்கும் இறங்கிடலாம். அப்புறம் இந்த வந்திருக்க டீம் உட்காருங்க. அப்படியே கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அடே எவ்வளவு போகல அதுக்கான சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். அடே தானே சொல்ல மாட்டேன். அண்ணே எவ்வளவு தேவையில்ல கடைசி அண்ணே, கடைசி நேரம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணா வெளியே கொண்டு ஒத்துழைப்பு கொடுங்க. கடைசி நேரம் இல்லை 6 மாதம் இருக்கு.
பாய் இங்க வா பாய்.
மாடு கையில் வாங்க. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பிக்கின்றார்கள். அண்ணா கயிறு வாங்க, வெற்றி கயிறு வாங்க.
வேணும்ல என்கிட்ட.
என்ன?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தம் பாரதி மையம் சார்பாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு சிற்பார் தேவர் அதிகாரி காலை. அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
தண்டலை முனியாண்டிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த வீரர் அந்த வரலாறு ஒடிக்க போவது காலைக்கு சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா ஒத்துடன் மேலையா?
9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வந்த வீரமா?
என்ற இரவல்லா வீரத்தின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எம் மனோஜ் சேர்வை தம்பிகள் விளாங்குடி பரத் பிரதர்ஸ் அதனை வெற்றி பிரதர்ஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலைக்கு சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொதும்பு சுரேஷ் சார்பாக 1001. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய தலைவரும் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இறுதி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா என
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்கள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய தலைவரும் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழில் அதிபர் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தம் பாரதி பயிர் சார்பாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கேபிஎஸ் சித்தார் தேவர் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தண்டலை முனியாண்டி சாமிகளை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எம் மனோஜ் சேர்வை தம்பிகள் விளாங்குடி பரத் பிரதர்ஸ் அதலை வெற்றி பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு வருவ சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய இரும்பு தூண் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் தொழில் அதிபர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் ராஷ்டிர ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது மதுரை மாவட்டமா இல்லை தண்டலை சோழ முனியாண்டிகள் வீரர்களை பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அடஞ்சூர் மாவீரன் மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பிக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் சித்தார் தேவர் வளர்த்த காளையா?
இல்லை அந்த தண்டனை முனியாண்டி சாமி குழு வீரர்களா என ஒரு தெரிந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களே, காலை களம் அழைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவிற்கு ஸ்ரீ தேவர் பஸ் உரிமையாளர் சரவணன் விவேக் நிர்மல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5500 வழங்கி சிறப்பிக்க உள்ளார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நத்தம் பாரதி கோயில் சார்பாக மதுரை மாவட்டம் நத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி KPS நண்பர்கள் சித்தா தேவர் அவரது காலை
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தண்டலை முனியாண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா?
அழைப்பினை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள Chinnapatti Muthalamman துணையுடன் பெத்தாம்பட்டி கூடவா நண்பர்களின் நம்பிக்கை நாயகன் வால்பிடி வரதம் பெற்ற ஹரி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றார்.
சிறிய கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பயிர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் நத்தம் மேல்நாடு கல்லாம்பட்டி KPS நண்பர்கள் சித்தார் தேவர் அதிகாரி காலை. அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தண்டலை முனியாண்டி சாமி வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பாசிங்கா பிறந்தா எங்க ஊரு,
அந்த முனியாண்டி சாமி அருளால் ஆடுது மாறி திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
இரண்டு மக்கள் மத்தியில் திமிர் காலையா
திறன் கொண்ட வீரர்களாக என திறந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தண்டலை முனியாண்டி சாமி கொண்ட வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
காது வரிக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவரை நன்கு உதைக்க,
புகழ் அனைத்து போரடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
நத்தம் பாரதி பயலுக சார்பாக மத்த மேல்நாடு கல்லம்பட்டி
சித்தார்த் தேவர் அவரது காரி காலை மிக முடித்தடைப்பு வழங்கி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தண்டலை முனியாண்டி சாமி குழு வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
காற்று வீசும் திசையெல்லாம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள PR Jallikattu பேரவை சார்பாக லட்சுமணன் கார்த்திக் பாசிங்காபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சிறிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் நடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று புறத்திறந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
ஏகலாபா போட்டினா இல்லையா போட்டி?
மாத்திரமற்ற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கிணறும் இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேர்க்கும் வீரனின் வெறித்தனமா?
கால் வாரி அழைக்கும் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காரி காலையின் தமிழை குடிக்க ஒன்பது நாயகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இணைந்து விட்டன.
பரிசு தொகை
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு வீரர்களா.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற பிபி குளம் காசி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே முன்னாடி உட்கார, அப்படியே உட்காருங்க அண்ணே, கோச்சியா உட்காருண்ணே. சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது
அல்ல, இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு இழக்க போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பிபி குளம் காசி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆண்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நத்தம் பாரதி பயிர் சார்பாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு என்றாலே, வடநாடு என்றாலே, வாடி வாசல் என்றாலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேலம் மாவட்டம் நிலவாரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்தி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொதும்பு சுரேஷ் சார்பாக 1001 வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் சிவகங்கை நகர் தொழிலதிபர் KTR Thangaraj சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் வழக்கறிஞர் திருப்புவனம் தமிழ்ச்சங்கு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வென்ற வீரமா?
சித்தார்த்த அண்ணன் ஓட்டிய ஊக்கமா,
தண்டலை முனியாண்டி வீரர்கள் பிடித்த தீர்வோம் என்ற ஏக்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, வேலைகள் நடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நத்தம் பாரதி சார்பாக மதுரை மாவட்டம்
நத்தம் மேல்நாடு அழகர் மலையான் புகழ் ஓங்கிட வடக்கு தெரு கல்லம்பட்டி KPS Siddhar தேவரர் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தண்டலை முனியாண்டி துணையுடன் புரோட்டாமணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது காலையில் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பினை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பாலமேட்டின் நாயகன் ஜல்லிக்கட்டில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற பொதும்பு பிரபாகரன் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியார் சார்பாக வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட 20 நிமிடம் 15 + 5 கடைசி 5 நிமிடம் கால் முட்டி கொள்ளலாம். இண்டிவிஜுவலா மாட்டிலே முட்டனா எம்டி முட்டு முட்டக்கூடாது. இருவர் காயப்பட்டா ஒருவர் இறங்கி கொள்ளலாம். ஏங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தம் பாரதி சார்பாக மதுரை மாவட்டம் நத்தம் மேல்நாடு
ஏ வல்லாளப்பட்டி சித்தார் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா? கல்லம்பட்டி சித்தார் தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தண்டலை முனியாண்டி துணையுடன் புரோட்டாமணி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசு.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஒதுக்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க நண்பர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ஓ மனோஜ் சேர்வை தம்பிகள் விளாங்குடி பரத் பிரதர்ஸ் அகலை வெற்றி பிரதர்ஸ் மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் நத்தம் பாரதி சார்பாக கே கல்லம்பட்டி APS Siddhar தேவர் காலை மிக துடிப்புடன் லாஸ்ட் 4 3 கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். ஏங்க போட்டிதான் இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
எஸ் எம் மனோஜ் சேர்வை தம்பிகள் விளாங்குடி பரத் பிரதர்ஸ் அதனை வெற்றி பிரதர்ஸ் மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஒதுக்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஒதுக்கி விட்டன.
அழகை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக 500 வழங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்க. அமைதியா இருக்கு. எங்க வாப்பா? அண்ணா, அண்ணா, தொடக்கூடாது. அண்ணா, அண்ணா, ஒரு நேரம் கொட்டா மாறி போயிட்டு அரிசி கிளம்ப வேண்டாம்.
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடைசி கடைசி கொண்டு.
கடைசி 2 நிமிடம். தண்டலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா வடத்தை வீசக்கூடாது. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டியில இல்லையா? ஓகே. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் ஒதுக்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெளியே
தண்டலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருவண்டிய நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது போட்டார்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
அல்ல கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு
லாஸ்ட் ஃபார் 1 நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. நத்தம் பாரதி பயலுக சார்பாக மத்த மேல்நாடு கல்லம்பட்டி KPS Siddharth தேவர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணா ஆறு.
ஏய் ஏய், என்னப்பா அது?
ஏற்படுகிற வீரர்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு பாதுகாப்பு அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வழக்கறிஞர் வில்லியம் கிறிஸ்டோபர் அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கம் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் பாசிங்காபுரம் பூதகுடி கிராமத்தார்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் சார்பாக வருக.